Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மெத்தடில் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மீன் குழம்பு மசாலாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், சால்ட், லெமன் புழிஞ்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு எல்லாத்தையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி வீட்டில் அரைச்ச மசாலா தான் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஆர்டிஃபிஷியலாக ஃபுட் கலர் எதுவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நான் மீனெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். மீன் பீஸ் எடுத்து நல்லா மேலே மசாலா அப்ளை பண்ணிக்கலாம். 30 மினிட்ஸ் அப்ளை பண்ண மசாலாவோட மீன் நல்லா ஊறட்டும். மீனில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. ஹை ப்ரோட்டீன் உள்ள ஃபுட் வந்து மீன். ஒன் பை ஒன்னாக நான் எல்லா மீன் துண்டுகள்லையும் மசாலா அப்ளை பண்ணிக்கிறேன். ஹோட்டல்ஸில், மேரேஜ் ஃபங்க்ஷனில் எல்லாமே நம்ம மோஸ்ட்லி வந்து மார்க்கெட்டில் தான் நம்ம போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வருவோம் குக்கிங்க்கு. ஆனால் இனிமேல் அதை முடிஞ்ச அளவு குறைச்சிக்கோங்க. உங்களால் முடிகிற அளவுக்கு பக்கத்தில் இருக்க விவசாயிகள்கிட்ட காய்கறி வாங்குங்க. உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுற விவசாயி இன்னமும் ஏழையாக தான் இருக்காங்க. இதுக்காக நம்ம பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்க போகிறதில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். விவசாயிகள் யாருமே விவசாயம் பண்ணி கோடீஸ்வரர்களாக ஆகிறதில்ல. கடன் பட்டு நஷ்டப்பட்டு தான் விவசாயம் பண்ணுறாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். 10 கிலோ வாங்கினாலும் 5 கிலோ வாங்கினாலும் அதை விவசாயிகள்கிட்ட நீங்கள் வாங்கும்போது பாருங்கள், அவங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காயாகவும் அதே சமயம் ரொம்ப மனநிறைவோட நமக்கு ரொம்ப சந்தோஷமாக கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபைனலாக எல்லா மீனுக்கும் மசாலா அப்ளை பண்ணிட்டேன். 20 to 30 minutes masala ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டு நல்லா ஹீட் ஆனதும் நான் மீன் துண்டுகளை எடுத்து தவாவில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு மீன் குழம்புக்கெல்லாம் தேங்காய்னா ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். மீன் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பிட்டேன். டபுள் சைடும் மீன் நல்லா வெந்து வரட்டும். மீன் நல்லா வெந்துட்டு வருது. மீன் நல்லா உடையாமல் வருது பாருங்கள்.